இப்ப இந்த நேரத்துல நாம வந்து இன்று இளைஞர்களை அரசியல்படுத்த வேண்டிய நிலையில் நம்ம இருக்கிறோம். நம்ம இளைஞர்கள் தான் அவங்களுக்கு டார்கெட். ஏன்னா அவங்கள்ட்ட என்னைக்குமே எண்ணிக்கை பலம் இருந்ததில்லை. கூட்டம் ஃபுல்லா அம்மா பயதான். இவனை தான் பிடிச்சிட்டு போய் பிடிச்சிட்டு போய் நமக்கு எதிராக திட்ட வைக்கிறது, பெரியாருக்கு எதிராக பேச வைக்கிறது, விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக அவதூறு பரப்ப வைக்கிறது, யாரெல்லாம் யாரு நம்ம பயில வச்சுதான் பண்ண வைப்பாங்க. அப்ப நம்ம இளைஞர்கள்ட்ட நம்ம உரையாட வேண்டிய அவசியம் இருக்கு. நாம உரையாடாம விட்டதனுடைய விளைவு தான் இந்த வலதுசாரி பத்திரிகைகள்லாம் இளைஞர்கள்ட்ட உரையாடுது. அரசியலற்ற ஒரு பெரிய கூட்டம் உருவாயிருச்சு. இன்னைக்கு நான் விவாதங்கள்ல வந்து விஜய்க்கு பின்னாடி அரசியலற்ற ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னா அந்த விஜய் ஆதரவாளர்கள் என்னை பார்த்து கேட்குறாங்க, அதை உருவாக்குனது நீங்க தானே அப்படின்னு. டேய், இதுல என்னடா பெருமை இருக்கு? அதாவது அரசியலற்ற கூட்டங்கிறத ஒத்துக்கிறாங்க, அரசியலற்ற கூட்டமா இருக்கு. ஏ ஒரு திராவிடம்னா தெரியல, இந்துத்துவம்னா தெரியல, தேசியம்னா தெரியல, இப்படி ஒரு கூட்டம் உருவாயிருச்சுன்னா அந்த விஜய் ஆதரவாளர்கள் என்னை பார்த்து கேட்குறாங்க, அப்ப இத்தனை ஆண்டு கால திராவிட ஆட்சியில் தானே இது உருவாக்கியது அப்படிங்கிறாங்க. அப்ப தற்கொலை நீ சொல்றீங்கிறியா, அது பெருமையா சொல்றியா? நீ முட்டாள்ங்கிறத மறுக்க முடியல, நீங்க தானே உருவாக்குனீங்க எங்களை அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம எப்பேற்பட்ட ஆட்கள்கிட்டலாம் நம்ம வடிவேலு சொல்ற மாதிரி எப்படி சிக்கியிருப்போம் பாத்தீங்களா? நம்ம சீமான் ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம்.